மக்கள் கட்சியுடைய தலைமையாளரம் தோட்டத்தில் இங்கே கூறினோம் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி அன்று விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் செயல் தலைவர் திரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது பல்வேறு கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக கட்சி தலைமைக்கு வரப்பெற்ற பதினாறு குற்றச்சாட்டுகளை பொதுக்குழுவில் முன்வைக்கப்பட்டு அவைகள் கட்சியின் அமைப்பு விதி எண் இருபத்தி மூணின் படி ஒடுங்கு நடவடிக்கை குழுக்கு வழங்கப்பட்டது அந்த அவர் ஒடுங்குடைய குழுக்கு அனுப்பப்பட்ட இந்த குறித்து விசாரணை நடத்தி அறிவி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டி பணித்ததன் அடிப்படையில் இந்த குழு இன்று கூடி இந்த குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கி விளக்கம் கேட்கும் கடிதத்தை செயல் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களுக்கு இன்று அனுப்பி வைப்பதென முடிவு செய்யப்படுகிறது இன்றைக்கு இந்த கடிதம் அனுப்புகிறோம் அதற்குண்டான விளக்கம் மற்றும் ஆவணங்கள் ஏதேனும் இருப்பின் அவைகள் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள் கட்சி விதிப்படி அமைப்பு செயலாளர் கட்சியினுடைய அதாவது நம்முடைய உடனடிய குழு அறிக்கையை நம்ம கட்சியினுடைய விதிப்படி பத்தொன்பதின்படி கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் செயல் தலைவர் அவர்களுக்கு அனுப்பிப்பார் அதற்குண்டான விளக்கம் மற்றும் ஆவணங்கள் ஏதேனும் இருப்பின் அவைகள் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் நேரிலோ அல்லது மேற்கண்ட முகவரிக்கு கடினத்தில் வாயிலாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தோம் دي جو کاپی نہیں ہے یہ کاٹ کر نہیں ہے یہ چلا وچیں گے تمام کو طرحیں وچیں گے انا پوری نہیں ہے اچھا ہر ہر نے نہیں ہے اچھا یہ نہیں ہے انا کتنا جا رہا ہے بڑا بڑا ہے کوئی غلط نہیں ہے

சார் இந்த செய்தி அவ்வளோ தான் ஏன் இந்த குற்றச்சாட்டு குறித்து நோட்டீஸ் சொன்னாலும் நாங்க விலக்கம் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு எங்களுக்கு பாலு பால் தெரிவிச்சில்லை நாங்கள் நோட்டீஸ் விளக்கு கொடுக்கவும் மாட்டோம் எடுத்தவும் வேண்டாம்

வந்தா ஒரு மீட்டிங்ல அந்த சதிங்க போட்டோ பேப்பருக்கு வேணும் பா அவர் ரொம்ப என்ன தெரியல கொஞ்சம் வெளியில பாருங்க இங்க இல்லையா நான் வந்து நாலும் ப்ளீஸ் நீங்க

국민 c a t s 참 h a v i n 않나 i n t e r r அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ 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 டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்